Last for 5 minutes. கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், வாழ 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 வாழ. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை பாதம்பட்டி நாடு விசுவாசிகள் மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீர விளையாட்டு குழு அன்பு காளை. அந்த காளையினை எப்படி அடக்கியே தீருவோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் குமாரம் வினோத் நினைவாக புதுமாப்பிள்ளை அலங்கை போட்டோகிராபி மற்றும் ஆரன் போட்டோகிராபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய நேரத்திலே மனமையில் மாட்டாம்,
மாலை நேரத்திலே மனதிற்கினிமையான ஆட்டம். அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியா பெரிய எழுதைகளை மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றன. சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
குருவித்துறை சூர்யா பிரதர்ஸ் மணிமுத்து சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். செல்லக்குட்டி போட்டோகிராபி சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வீரர்களுக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரர் தற்சமயத்திலே.
நாளைய வரலாறு.
ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தாதம்பட்டி நாடு விசுவாசிகள் மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீர விளையாட்டுக்குழு அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையிலே எப்படி மடக்கிய வீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் குமார வினோத் நினைவாக புதுமாப்பிள்ளை அலங்கை போட்டோகிராபி மற்றும் ஆரன் போட்டோகிராபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக TR Karthik அண்ணன் துணையோடு கே புதூர் சரவணன் அவர் சார்பாக மதுரை மாவட்டம் மண்ணை விட்டு மறந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத பழையூர் பூசாரி மேயர் முத்து அவரது தமிழ் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மணியாச்சி கோசை கருப்பன் துணையோடு கேள்விக்கே நண்பர்கள் ஆயத்தப்படுகிறது. வாரியா சொல்லுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காலையா, இருவீதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. காலை ஏர்களா, பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
வரலாறு படைக்க போவது காளையா?
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றதா. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்தி.
கை தட்டுங்கள்.
முன்னால் கீழே பாருங்க, மாடு ஓடி வந்துச்சுன்னா உங்களை ஒரு மாடு தயவு செய்து பின்னால் வந்துருங்க. இருக்கிற உள்ள போயிட்டீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மஞ்சமலை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, குமார மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? ஏகாமா போட்டிடத்திலே அவரே காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பர் வீர விளையாட்டு குழு அன்பு காலை.
அந்த காளையினை எப்படியும் அடங்கிய தீர்வன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் குமார வினோத் நினைவாக புதுமாப்பிள்ளை அலங்கை மற்றும் மாறன் போட்டோகிராபி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் வருவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த வீடு மண் தீராது என்பதற்கு இணங்க
பெரிய இலந்தை குளம் மண்ணுதான் எந்த ஊரு? அந்த அம்பேத்கர் அருளால் ஆடுவாறு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திறன்கொண்டை காளையார்
திமிர் கொண்ட வீரர்களா?
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து.
அச்சமயத்திலே ஆறு களத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மண்ணிற்கு சில இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற தாதம்பட்டி நாடு விசுவாசிய வந்தவரை நாடு தன்மலை கருப்பு வீர விளையாட்டுக்குள் அன்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை எப்படியும் கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற குமார வினோத் நினைவாக அருகே மற்றும் ஆதன் போராட்ட கடுமையான போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கரிநீரநாயகனா,
ஒரு காளையா, கட்டிட வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா இருந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் காலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வீரர்களுக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா,
நாளைய வரலாறு. காலை எர்களா, பலவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது காளையா?
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற காளை
தாரம்பட்டி நாகும் விசுவாசிகள் மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு விளையாட்டு அன்பு காலை அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்
குமார் நினைவாக அழகை மற்றும் ஆர் போட்டோகிராபி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
80 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இருக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாரம்பட்டி நாகு விசுவாசிய மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பர் விளையாட்டு அன்பு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
குமாரன் நினைவாக அழகை போட்டோகிராபி மற்றும் மாடன் போட்டோகிராபி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நல்ல கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் வருந்தார். ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், காலையில் உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பர் வீர விளையாட்டு அன்பு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
குமாரன் வினோத் நினைவாக அழகை போட்டோகிராபி மற்றும் மாடன் போட்டோகிராபி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீக்கிரங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
உங்கள் வீரர்களின் ஊக்கம் அருந்து
உங்கள் ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட மதுரை மாவட்டம் ஒரு நாளா 9 வீரர்களா துணி உழைக்கின்ற நாளா துணிக்க விடுகின்ற வீரர்களா? மதுரை மாவட்டம்
சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள். மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 13 நிமிடங்கள் முடிவுற்றது. கடைசி 7 நிமிடம். மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 13 நிமிடங்கள் முடிவுற்றது. கடைசி 7 நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை நட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போகிறார் வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. இதற்கு அடுத்தபடியாக CR Karthikeyan துணையோடு K Pudur Saravanan சார்பாக மதுரை மாவட்டம் பழையூர் பூசாரி வேறு முத்தவரது தமிழ் காலை. அந்த காலை அடக்குவதற்காக மதுரை மாவட்டம் மணியாச்சி கோசை கருப்பன் துணையோடு கேவிக்கு நண்பர்கள் தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் சொல்லுவாங்க. சீட்டி அடியுங்கள்.
கை நட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போகிறார் வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு படிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வரலாறு வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
கைதட்டுங்கள், சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
கைதட்டுங்கள், சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பர் வீர விளையாட்டு அன்பு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
குமரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி மற்றும் மாறன் போட்டோகிராபி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்கணம் இல்லாருக்கு எக்கணம் இல்லை, வீரம் இல்லாருக்கு விவேகம் இல்லை. வீரத்தை நிலை நாட்டுவதற்கு நேரங்கள் கைதட்டுங்கள், சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களுடைய கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்க ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ஆலையில் கடைசி 5 நிமிடம். தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், வாழ்க வாழ்க, வாழ்க வாழ்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்த. வெட்டுங்க, வெட்டுங்க, வெட்டுங்க. சரி, நடத்தப்பட்ட சுற்றில் குமார வினோத்.